அமெரிக்காவோட ஐநூறு சதவீத வரி மிரட்டல். ஆனா அம்பானி போட்ட ஸ்கெட்சு வேற. ரஷ்யா கிட்ட என்ன வாங்கினா ஆபத்துன்னு சொன்ன ட்ரம்ப்புக்கு ரிலையன்ஸ் கொடுத்த பதிலடி என்ன தெரியுமா? அடுத்த ஐம்பது செகண்ட்ல இந்தியாவோட மாஸ்டர் பிளான் இதோ. உக்ரைன் போருக்கு அப்புறம் நாம ரஷ்யா கிட்ட மலிவா எண்ணெய் வாங்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போ ட்ரம்ப் ஐநூறு சதவீத அபராத வரி விதிப்பேன்னு மிரட்டுறாரு. ஆனா இதே நேரத்துல வெனிசுலா அதிபர் மதுரோ சிறை பிடிக்கப்பட அங்க ஒரு புது கதவை திறந்திருக்கு. அமெரிக்காவே இப்போ வெனிசுலா எண்ணெயை விற்க அனுமதி கொடுத்தாச்சு. உலகத்திலேயே அதிக எண்ணெய் வளம் கொண்ட நாடு வெனிசுலா. அந்த கச்சா எண்ணெயை சுத்திகரிக்க ரிலையன்ஸ் ஜாம்நகர் ஆலை தான் உலகிலேயே பெஸ்ட். நம்ம ஊர்ல பெட்ரோல் விலை குறையுமான்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா. ஏன்னா ஒரு பேரலுக்கு சில டாலர் தள்ளுபடி கிடைச்சாலும் அது நம்ம நாட்டுக்கு பல ஆயிரம் கோடி லாபம். ரிலையன்ஸ் ஏற்கனவே ரஷ்யா எண்ணெயை நிப்பாட்டிட்டு வெனிசுலா பக்கம் திரும்பிட்டாங்க. இது அமெரிக்காவுக்கும் லாபம், இந்தியாவுக்கும் லாபம், ஏன் பசியில வாடுற வெனிசுலா மக்களுக்கும் லாபம். ஒரே கல்லுல நாலு மாங்கா அடிச்சிருக்காரு அம்பானி. இதுக்கு பேரு தான் ஜியோ பாலிடிக்ஸ். ஆனா இதனால இந்தியா ரஷ்யா உறவு பாதிக்கப்படுமா? இந்தியா தன்னோட பொருளாதார பலத்தை உலகத்துக்கே நிரூபிச்சிட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்தியா தான் குளோபல் எனர்ஜி ஹப்பா மாறப்போகுது. அமெரிக்காவோட இந்த வரி மிரட்டல இந்தியா சமாளிச்ச விதம் சரியா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க.